கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அதிகாலையில தேவ சமூகத்தை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் நினைத்திருக்கிறபடி நடக்கும், நான் நிர்ணயித்தபடி நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். 2, 1, கர்த்தர் நினைத்திருக்கிறபடி நடக்கும். உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒண்ணு நினைத்து வைத்திருக்கிறார். ஆபிரகாமிட்ட சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்போ உங்களை ஆசீர்வதிப்பதை தான் கர்த்தர் நினைத்திருக்கிறார். நீங்க கர்த்தரோடு இருக்கும்போது இதை செய்வார். 2, மனிதர்களாகிய நாம் நினைத்ததையும் அவர் செய்வார். நம்ம ஒண்ணு நினைத்திருப்போம், அந்த காரியத்தையும் செய்வார். உதாரணமாக இந்த 1ஆம் தேதி இந்த மாதத்துல நான் சொல்றது அதாங்க. உங்களுடைய இதே 14வது அதிகாரத்துல 3வது வசனத்துல சொல்லுவோம், உங்க துக்கத்தை கடந்த 7 மாதமாய் துக்கப்பட்டிருப்பீங்க, 8வது மாதத்தில் சொல்றார், கர்த்தர் நினைத்திருக்க உங்க துக்கத்தை மாற்றுகிற கர்த்தர். உங்க தத்தளிப்பு, பண பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுடைய படிப்புல ஒரு பின்தங்கல், பிள்ளைகள் இன்டர்வியூ முடிச்சிட்டு இருப்பாங்க, கால் லெட்டர் வந்திருக்காது, கல்யாணம் அரேஞ்ச் பண்ணியிருப்போம், திருமணத்தை அரேஞ்ச் பண்ணி பண தேவை சந்திக்கப்பட்டிருக்காது, பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு பிரயாசம் எடுத்திருப்பாங்க, அதுல பண தேவை, எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதுல உரிய மார்க். இந்த தத்தளிப்பை இந்த மாதத்துல கர்த்தர் மாற்றி அமைக்க அவர் நினைத்திருக்கிறார். இதெல்லாம் மாற்றப்படும். கர்த்தர் நினைத்து அவர் நீ நன்றாயிருப்பாய். இந்த உபாகமத்துல அவ்வளவு அழகா சொன்னார்ல 24ல, நீ நன்றாயிருப்பாய், என்னாலும் நன்றாயிருப்பாய். அவர் நீ நம்ம நல்லா இருக்கிறதாங்க அவர் விரும்பும். கர்த்தருடைய விருப்பமே அதாங்க. இந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலையில சொல்றேன், துக்கம் மாறும், தத்தளிப்பு மாறும். இதுவரை அடிமைத்தனப்பட்டு பட்டிருப்பீங்க, கடினமான அடிமைத்தனம். உங்க சொந்த இடத்துல உங்களை அபகரிச்சு வச்சிருப்பாங்க. உங்க சொந்த இடத்துல நம்ம லீசு கூட்டிருப்போம், சொந்த இடத்துல சம்பளத்துக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருந்து நீக்கி உங்களை இளைப்பாற பண்ணுகிற கர்த்தர், அதுதான் கர்த்தர் நினைத்திருக்கிறார். இதுதான் ஏசாயா சொல்லுகிறார், நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நிர்ணயித்தபடி நிலை நிற்கும். பாருங்க, யோனத்தான் 1 சாமுவேல் 14 13 14 பாருங்க.
3000 பேரோடு மட்டும்தான் போறோம். 2998 பேர்கிட்ட ஆயுதமே இல்லை. தகப்பன்டையும் யோனத்தான்டையும் தான், சவுல்ட்டையும் யோனத்தான்டையும் மட்டும்தான் ஆயுதம். ஆயுதம் இல்லாமல் 3 லட்சம் புருஷர்களை எதிர்கொள்ள பயந்து நடுக்கிறாங்க. ஆனா யோனத்தான் ஒன்று நினைத்தார். நிர்ணயம் பண்ணினது என்னன்னா, நினைத்தது கர்த்தர் எனக்கு இந்த காரியத்துல ஜெயத்தை தருவார். நிர்ணயம் பண்ணினது, நாங்க போகும்போது வா என்றால் போனோம், வராதங்க நில்லுன்னா நிக்கணும். அதே போல வான்னு சொன்ன விதம் வேற. வா நான் உனக்கு என்ன செய்வேன் பாருன்னு சவால் விட்டான். ஆனா பாருங்க, கர்த்தர் அவனுக்கு கர்த்தரால் உண்டான பயங்கரம் வந்தது, தெரித்து ஓடினார்கள். மகா பெரிய வெற்றியை பெற்றார்கள். கொள்ளை, பெரிய கொள்ளை கிடைத்தது. அதே போல யோனத்தான் நினைத்தது நிர்ணயித்தது நடந்திருக்குமானால் நீங்க நினைத்ததையும் இந்த மாதத்தில் நடத்துவார். நீங்க நிர்ணயம் பண்ணின மேரேஜ் அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, அது நடக்கும். பண தேவை சந்திக்கப்படும், மாற்றமில்லை. இதை கர்த்தர் கட்டாயம் செய்வார் கேட்ட கட்டாயம் செய்வார். ஊழியர்களுக்கு சொல்ல வேண்டியது ஒண்ணுதான். எலிசா ஒண்ணு நினைத்தார், ஆண்டவரே கேயாசுடைய கண்களை திற. நினைத்தோன்னு நடந்தில்ல. அந்த 12 வருஷம் உதிரப்போக்கில் கஷ்டப்பட்ட மகள், நான் அவர் நிர்ணயம் பண்ண வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டுட்டா போதும், நான் நினைச்சதுதான் எனக்கு சுகம் கிடைத்திரும். அப்போ ஒரு மகள் நினைத்ததை கர்த்தர் செய்தால், ஒரு மகன் நினைத்ததை கர்த்தர் செய்தால், உங்களுக்கு இந்த மாசத்துல நீங்க நிர்ணயம் பண்ணி நினைத்திருக்கிறபடி செய்வார். மனதுல என்னெல்லாம் நினைச்சிருப்பீங்களே, நல்லதுதான் நினைக்கணும். தீமை நினைச்சீங்க அது தீமை நமக்கு ஆகாது. நீங்க நல்லதை நினைச்சீங்கன்னா நல்லதே உங்களை சாரும். நீங்க கர்த்தரை தேட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தர். தத்தளிப்பு மாறும், சஞ்சலம் மாறும், பரிதபிப்பு மாறும். இந்த மாதம் உங்களுக்கு நீங்க நினைத்திருக்கிறபடி கர்த்தர் செய்ய அவர் நல்ல தகப்பனாய் இருக்கிறார். மாற்றம் இல்லைங்க. ஏன்னா இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா வெள்ளியும் பொண்ணும் ஏன்டா இல்ல. பேதுரு ஒண்ணு கேட்கிறார், ஏன் இயேசுவின் நாமத்துல எழுந்து நட. நான் இயேசுவின் நாமத்தை சொன்னா கர்த்தர் இங்க இந்த காரியத்துல எனக்கு அற்புதம் செய்வார் என்று பேதுரு நினைத்தது போல அவனுடைய நினைவின்படி கர்த்தர் எழுந்து நடக்க கிருபை செய்தாரே. குதித்தெழுந்து நடந்தான். உங்க வாழ்வை முடங்கி போச்சா? இந்த கடந்த 8 மாதமா 7 மாதமா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய முடக்கமா, ஜெயத்தை காணலையா, சுகத்தை காணலையா? நான் சொல்றேன், உங்க சுகவீனத்தை கர்த்தர் மாற்றினார். இந்த 12 வருட உதிரப்போக்கு மாற்றப்பட்டது போல நீங்க நினைக்கிற சுகத்தை கர்த்தர் தருவார்.
நீங்க செழிப்பா இருப்பீங்க, நீங்க நன்றா இருப்பீங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு பஞ்சம் ஒன்று இல்லை, வருமான குறைவு இல்லை, எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும். உங்க பிள்ளைகள் நினைத்த இடத்துல திருமணம் நடக்கும். உங்க பிள்ளைகள் நீங்க நினைத்த இடத்துல உங்க பிள்ளைகளுக்கு பெரிய பதவிகள் உண்டாகும். உங்க பிள்ளைகள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பாங்க. நீங்க இந்த உலகத்துல கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று உங்களை ஊரார் சொல்லும்படி கர்த்தர் உங்களுக்குள் உங்க குடும்பத்துக்குள் எழுந்தருளுவார். நீங்க எழுந்து நிற்பீங்க. எழுந்து நிற்கிறது மட்டுமல்ல, போகிற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும். கர்த்தர் உங்களுக்கு அதிசயங்களை செய்வார். அப்படி மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தரை துதிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த 1ஆம் தேதி காலையில தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். கடந்த 7 மாதமாக அவங்க எதெல்லாம் நினைத்தது நடக்கலையோ, இந்த 8வது மாசத்துல நினைத்தபடி நடத்தி காட்டுகிற கர்த்தர் ஆண்டவர் தகப்பனே, யோசுவா நினைத்ததை செய்தாரே, ஆண்டவர் அதே போல நினைத்ததை நடத்தி காட்டுகிற கர்த்தர். அந்த முடவனை தூக்கிவிட்ட போது குதித்தெழுத்து நடந்தானே, கர்த்தர் நினைத்தது பெரிய ஆசீர்வாதம். நாங்க நினைத்ததை நீங்க செய்ய போறீங்க. கர்த்தர் நினைத்திருக்கிறது எங்களுக்கு வாழ்க்கையில நடக்கு. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு சேர்ப்பேன். ஆபிரகாம் கிட்ட சொன்னீங்க, அவன் நினைத்தது கர்த்தர் எனக்கு இந்த புத்திரனை திருப்பி தருவார். நீங்க நினைத்தீங்க அவன் சொல்லுக்கு கீழ்ப்படிவானான். நீ கர்த்தர் நினைத்தது போல ஆபிரகாம் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தான். இதே போல இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்க சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவர்கள். அவங்க கேட்கிறத கொடுக்கிற கர்த்தர் எப்படி ஈசாக்க திருப்பி கொடுத்தீங்களோ, அதுக்கு பதிலாக ஒரு ஆடை அரேஞ்ச் பண்ணீங்களோ, அதே போல ஜெயத்தோடு ஆபிரகாம் வந்தது போல இந்த மாதத்தை ஜெயத்தோடு முடிக்க கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.